ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது உனக்கு தெரிந்ததை நீ தெரிந்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். தெரியாததை உன்னிடத்தில் யார் கூறுவார்? உன் அன்னை அதனால் தான் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறேன். நான் என் பிள்ளையை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. அறியாததை என் பிள்ளை அறியும்படி செய்து அதிலிருந்து வரும் பிரச்சனையிலிருந்து என் பிள்ளை தப்பிக்க வேண்டும் என்பது என் எண்ணம். தங்கமே, உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு உறவுக்கு நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனையை உனக்கு வெளிப்படுத்தத்தான் வந்திருக்கிறேன். நீ அந்த உறவை உலகமாக நினைத்து வருகிறாய். நீ அந்த உறவை உயிருக்கு உயிராக நேசித்து வருகிறாய். அந்த உறவு இல்லை என்றால் உனக்கு வாழ்க்கையே இல்லை என்று, நீதான் என் உலகம் என்று பலமுறை நீ சொல்லியும் இருக்கிறாய். உனக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றும் நீ பலமுறை கூறியிருக்கிறாய். எத்தனை வேதனைகளும் சோதனைகளும் எனக்கு வந்தாலும் நான் ஏன் அதையெல்லாம் தாக்கு பிடித்து வாழ்கிறேன் என்றால் உனக்காகத்தான் என்று பலமுறை சொல்லியிருக்கிறாய். அப்படிப்பட்ட உறவுக்கு எந்த பங்கமும் வந்துவிடக்கூடாது என்பதுதான் உன் தாயின் எண்ணமாக இருக்கிறது. உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறேன் என்று சலித்துக் கொள்ளாதே. நான் உன்னை தேடி வருவது உனக்காகத்தான் என்பதை புரிந்து கொள். பிள்ளையே, எது அழிந்தாலும், எது உன்னை விட்டு போனாலும், எதை நீ இழந்தாலும் இங்கே பெற்றுவிடலாம் பிள்ளையே. ஆனால் ஒரு உயிர் என்பது ஒரு முறை போனால் மறுமுறை பார்க்க முடியாது. தன் உயிர் போகும் வரை அந்த உயிரை கண்ணால் பார்க்க முடியாத ஒரு இழப்பு உனக்கு வந்துவிடக் கூடாது. சாபம் விடுபவர்கள் எப்படி சாபமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அந்த அளவுக்கு நீயும் உன் குடும்பமும் அவர்களுக்கு என்ன செய்தாய் என்று எனக்கு தெரியவில்லை தங்கமே. ஏன் உன்னை இப்படிப்பட்ட வார்த்தைகளால் கரித்து கொட்டுகிறார்கள் என்று நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். வார்த்தைகளால் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உன் உடன் பிறப்பாகவும் இருக்கட்டும், நெருங்கிய உறவாகத்தான் இருக்கிறார்கள். பத்தாததற்கு சம்பந்தமே இல்லாமல் புறத்தியார் வேறு உன்னை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, வாழ்நாளில் அதுவும் இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து ஜெயித்து வருவது மிகவும் கடினமாகத்தான் இருக்கிறது. இங்கே அடுத்தவர் வீட்டிற்குள் என்ன நடக்கிறது என்று பார்க்கத்தான் ஆவலாக இருந்து வருகிறார்கள்.
அங்கே என்ன நடக்கிறது என்று பார்த்து பார்த்து சின்ன சத்தம் போட்டால் கூட ஓடோடி வந்து நின்று வேடிக்கை பார்ப்பது. அவள் அவனுக்கு என்ன கொடுக்கிறான், அவன் அவளுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறான், எங்கே வெளியே கிளம்பி விட்டார்களே, எப்படி போகிறாள் பார், எப்படி நடக்கிறா பார், என்ன சேலை கட்டியிருக்கிறாள் பார், எப்படிப்பட்ட துணியெல்லாம் வாங்குகிறார்கள் பார், இப்படியெல்லாம் கவனிக்கிறார்கள். வேலையே இல்லையா என்று கூட தெரியவில்லை. தன் வீட்டின் வேலையை கூட கவனிக்காமல், தன் வீட்டின் நிலையை கூட கவனிக்காமல், தன் பிள்ளைகளை கூட கவனிக்க நேரம் இல்லாமல், தன் கட்டிய உறவை கூட கவனிக்க நேரம் இல்லாமல் அடுத்த குடும்பத்தை கவனிக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தில் கிடைத்த பிள்ளைகளை பாராட்டாமல் சீராட்டாமல் அடுத்த குடும்பத்தை எப்படி சீரழிப்பது என்று திரிகிறார்கள். இதுதான் இப்போதைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? சுற்று வட்டாரத்தில் எப்போது கிடம் இடம் ஒளியும் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு முன்னால் உன் உறவை கவனித்துக்கொள். உயிருக்கு உயிரான உறவு என்று வார்த்தையால் சொன்னால் மட்டும் போதாது, புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நீ வேதனையில் தவித்து வருகிறாய் என்று தன் உடம்பில் இருக்கும் பாதிப்புகளை உன்னிடத்தில் சொல்லாமல் மனதிற்குள் போட்டு புழுங்கிக் கொண்டிருக்கிறது. வலியும் வேதனையோடு தன்னுடைய வலிகளை அடக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பாரத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டாம் என்று நீதான் கேட்டு தெரிந்து அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். உன் உறவு பத்திரப்படுத்திக்கொள் தங்கமே. அந்த உறவு வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறது, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை உன்னிடத்தில் சொல்லவும் முடியாமல் தவித்து வருகிறது. கவனமாக கேள், விசாரித்து என்ன செய்ய வேண்டுமோ மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பார். தங்கமே, பாதிப்புகள் வருவதற்குள் பார், அப்போதுதான் அது நல்லதாக முடியும். இந்த பாடுகளை உனக்கு அகற்றிவிடத்தான் நான் கையிலேந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் இது போல ஆபத்துகளையும் நீக்கி உன்னோடு கைகோர்த்து நிற்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஓம் சக்தி. நன்றி.